Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் சசி. இன்றைக்கி விளாக் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு க்ளீனிங் விளாக் தான் பார்க்க போகிறோம். காலையிலே பார்த்தீங்கன்னா கிச்சன் எனக்கு வந்து இவ்வளோ மோசமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையிலே நான் டிஃபன் லஞ்சு எல்லாமே வந்து ரெடி பண்ணதுக்கப்புறம் என்னோடய கிச்சன் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதை எப்படி நான் க்ளீன் பண்ணுறேங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. டெய்லியே பார்த்தீங்கன்னா நான் குக்கிங் வந்து முடிச்சதுக்கப்புறம், அதாவது ஹஸ்பண்ட் பாப்பா எல்லாருமே வந்து ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்குலாம் போனதுக்கப்புறம் என்னோடய கிச்சனோட நிலமை வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் என்னோடய டிஃபன் வேலையை முடிச்சதுக்கப்புறம் தான் நான் க்ளீன் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய கிச்சன் கவுண்டர் டாப் எப்படி இருக்குங்கிறதையும் டைனிங் டேபிள் எப்படி இருக்குங்கிறதையும் நான் வந்து இதில் காமிச்சிருப்பேன். டெய்லி இதுக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் டைம் எடுத்தாலே போதும், கிச்சனை ஃபுல்லாகவே நீட்டாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். அந்த மாதிரி தான் நான் எப்போவுமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். காலையில் சமைச்சது போக மீதி வந்து பேலன்ஸ் வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படியே இருக்குது. லஞ்ச் எல்லாமே பேக் பண்ணதுக்கப்புறம் எனக்கு மட்டும்தான் சாதம், காய், குழம்பு எல்லாமே வந்து இருக்கும். அதனால் அதை ஃபுல்லாக வந்து அதே பாத்திரத்தில் முதல்ல வைக்காமல் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றணும். அதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய பொருள்லாம் என்னென்ன இருக்கோ அதை ஃபுல்லாக எடுத்து வந்து வச்சிடலாம். காலையில் இட்லி ஊற்றிருந்தேன், அந்த மாவு வந்து கொஞ்சம் பேலன்ஸ் மிச்சம் இருக்குது, அதை எடுத்து உள்ளே வைக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து குழம்புக்கு புளி, அதுக்கப்புறம் கவுனி அரிசி கஞ்சிக்கு வந்து சாரி உளுந்தங்கஞ்சிக்கு வந்து வெள்ளைப்பாகு, இந்த கருவேப்பிலை மல்லி இதெல்லாம் வைக்கிற பாக்ஸ், இது எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து தான் நான் எடுத்திருந்தேன். இது எல்லாத்தையுமே கொண்டு போய் முதல்ல ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து சமையல் சமைச்சு முடித்தது எல்லாமே இருக்கு இல்லையா, கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கு அதுக்கு தகுந்த பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். எப்போவுமே வந்து சமைச்சு முடித்ததுக்கப்புறம் அதுக்கு தகுந்த பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன்னா அந்த இடம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், நீட்டாகவும் இருக்கும். அதனால நான் அதுக்கு தகுந்த மாதிரி பாத்திரத்தில் நான் மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் அண்ணி நாங்கள் எல்லாருமே சமைச்சு எல்லாருமே பார்சல் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எனக்கு மட்டுங்கிறதுனால நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. இன்றைக்கி பூண்டு குழம்பு, சவு சவு கடலைப்பருப்பு போட்டு கூட்டு வச்சுருந்தேன். பீட்ரூட் வந்து பொரியல் வந்து பண்ணியிருந்தேன். இதுதான் வந்து பண்ணியிருந்தோம். இதை ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கலாம். சாதம் எனக்கும் எங்கள் அத்தைக்கும் அப்புறம் கொஞ்சம் சூடாக வந்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு காலையில் வச்ச சாதம் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. நான் கம்மியாக தான் வந்து வச்சுருந்தேன். அதனால் அதை கொஞ்சம் மிச்சம் இருந்தது அதையும் எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றியாச்சு. முன்னாடியெல்லாம் பாத்திரம் விளக்குற வேலை இருக்கும், அதனால் அந்த வேலையை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துட்டு மற்ற வேலையை பார்ப்பேன். இப்போ பாத்திரம் விளக்குறதுக்கு மெய்டு இருக்கிறதுனால எல்லா பாத்திரத்தையும் கொண்டு போய் வெளியில் வந்து போட்டுடலாம்னு சொல்லி அதை வந்து எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். எடுத்து போட்டுட்டா வர டயத்துக்கு வந்து விளக்கிக்குவாங்க. நம்ம அது வரைக்கும் சிங்கில் போட்டு சிங்க் வந்து நாறிக்கிட்டு இருக்காமல் வெளியில் எடுத்து போட்டோம்னாக்கா சிங்கும் வந்து கழுவி விட்டுடலாம், நீட்டாகவும் இருக்கும். அப்படிங்கிறக்காக நான் வந்து பாத்திரத்தை ஃபுல்லாகவே எடுத்து கம்ப்ளீட்டாக வெளியில் போட்டுட்டேன்.
அடுப்பு மேடையில் உள்ள ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் அந்த பிளேட்டு எல்லாமே வந்து அதையும் சேர்த்தே நான் வந்து விளக்க போடுறேன். நாளைக்கு வந்து அதை ஆக்சுவலாக இது வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி எடுத்த விளாகு. வைகுண்ட தே ஏகாதசி வந்து வெள்ளிக்கிழமை, இது அதுக்கு மொதல் நாள் எடுத்த விளாகு. அதனால க்ளீன் பண்ணிடலாம் வைகுண்ட ஏகாதசியும் சேர்த்து அப்படிங்கிறதுனால நான் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி அடுப்பில் உள்ள ஸ்டாண்டு எல்லாமே எடுத்து போட்டுட்டு ஒரு கிளாத்து வச்சு இந்த மாதிரி வேஸ்ட்டு, அதாவது நிறைய அந்த டஸ்ட்டெல்லாம் இருக்கும், அந்த சமைச்சதெல்லாம் சிந்தினதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து அதை க்ளீனாக வந்து வாஷ் பண்ணிக்கலாம். அதாவது அடுப்பை வந்து நல்லா தேய்ச்சி கழுவிக்கலாம். அதுக்கு வந்து நான் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா நம்ம வாஷிங் லிக்விட்லாம் வாங்குவோம் இல்லையா, அது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பேக்கெட் ரீஃபில் பேக்கு தானே இது, அதில் வந்து கொஞ்சம் இருக்கும். அதில் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்குவேன். எப்போவுமே வந்து அதை முடிஞ்சதுக்கப்புறமே தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எனக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வாஷிங் மிஷினில் துணி துவைக்கும் போது you use பண்ணிக்குவேன். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி அடுப்பு துடைக்கிறதுக்கு தான் மெயினாக வந்து நான் யூஸ் பண்ணிக்குவேன். அதை ஊற்றி நல்லா ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பரோ இல்லை இந்த க்ரீன் கலர் ஸ்க்ரப்பரோ வச்சு நல்லா வந்து அடுப்பு, கவுண்டர் டப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டைல்ஸ், இது எல்லாமே பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து தேய்க்கணும். தேய்ச்சிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே அதில் உள்ள எண்ணெய் பிசுக்கு, தூசி, அப்புறம் ஏதாவது சிந்தி இருந்துச்சுன்னா அது எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கிளாத் வச்சு ஃபுல்லாகவே வந்து வைப் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஈர டவலை வச்சு ஃபுல்லாகவே வைப் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா சோப்பு போட்டு கழுவி இருக்கிறதுனால தண்ணி ஊற்றி க த கழுவ முடியாது என்னால். ஏன்னா தண்ணி ஊற்றினா எனக்கு ஃபுல்லாகவே கீழே வந்துடும். அதனால நான் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா டவல் வச்சு தான் துடைப்பேன். ஃபஸ்ட்டு ஒரு ஈர டவல் வச்சு ஃபுல்லாக தொடச்சிட்டு அப்புறம் ஒரு ட்ரை கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்குவேன். இது எல்லாமே தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் கையோட சிங்க்கையும் வந்து க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா சிங்க் வந்து க்ளீன் பண்ணாமல் போட்டோம்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். நான் அந்த மண் பாத்திரத்தை மட்டும் வந்து மேட்ட வந்து போட மாட்டேன். ஏன்னா அவங்க வந்து அவசர அவசரமாக விளக்குறதுனால இப்போ அந்த மண்பானை வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அது மட்டுமே நான் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். அது மாதிரி ஆயில் பாட்டில் இந்த மாதிரி உடையிற உடையிற பொருள்லாம் பார்த்திங்கன்னா நானே வந்து க்ளீன் பண்ணிடுறது. அதை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே சிங்கும் வந்து ப்ரெஷ்ஷு போட்டு நல்லா தேய்ச்சி நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கே நல்லா வித்தியாசம் தெரியும், கவுண்டர் டாப்பு எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது. அது முடித்த கையோடு பார்த்திங்கன்னா க டைனிங் டேபிளையும் க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லி அதில் உள்ள திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். டைனிங் டேபிள் பெரும்பாலும் எனக்கு சாப்பிட்றதுக்கு ஆகுதோ இல்லையோ, காலை நேரத்தில் சமைக்கும் போது எல்லாத்தையும் கொண்டு வந்து இது மேலே வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த டைனிங் டேபிள் இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் சிரமம் தான் கிச்சனில். டைனிங் டேபிளை க்ளீன் பண்ணும் போதே அதில் இருக்கிற இண்டக்ஷன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா லைட்டாக அதையும் வந்து ஒரு தொட தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டைனிங் டேபிளை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். எப்போவுமே வந்து ஒரு இடத்துல ஒரு பொருளை வந்து நம்ம க்ளீன் ஒரு இடத்துல ஒரு ஒரு இடத்த நம்ம க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துல என்னென்ன திங்ஸ்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் சேர்த்து க்ளீன் பண்ணால் தான் அந்த இடமே பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கும். நம்ம அந்த இடத்த மட்டும் க்ளீன் பண்ணினா அந்த மிக்சி பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு மாதிரி ஏதாவது நம்ம அரைச்சிக்கிட்டே தான் இருப்போம். அப்போ ஏதாவது சிந்த தான் செய்யும். அதனால அதை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மிக்சியை வந்து ஓரளவுக்கு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லாவே தேய்ச்சிட்டு அதில் உள்ள ஒரு டஸ்ட்டெல்லாம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த ஈர டவலையே வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதை தான் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப இதுக்கெல்லாம் எஃபர்ட் போட்டு துடைக்கணும்னு அவசியம் இல்லை. டெய்லி ஒரு பத்து நிமிஷம் எடுத்து எடுத்துக்கிட்டாலே போதும். நான் உங்களுக்கு வீடியோக்காகவே இன்றைக்கி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி காமிச்சிடலாம்னு சொல்லி தான் நான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படியே கையோட இண்டக்ஷனையும் வந்து நான் தொடச்சி எடுத்துக்கிறேன். இண்டக்ஷனை நான் இந்த டைனிங் டேபிளில் தான் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இடம் வந்து ஸ்பேஸ்க்கு வந்து கிடையாது. அதனால் நான் அதில் தான் நான் வந்து மிக்சியாக இருக்கட்டும், இண்டக்ஷனாக இருக்கட்டும் எல்லாமே அதில் தான் நான் வந்து வச்சுருக்கேன். இண்டக்ஷன் பார்த்திங்கன்னா முதல்லலாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. இப்போ வந்து கொஞ்சம் எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணியெல்லாம் வந்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தால எல்லாருக்குமே சேர்த்து சமைக்கிறதுனால ரெண்டு அடுப்புமே பார்த்திங்கன்னா காலையில் கொஞ்சம் பிஸியாகவே இருக்கும். அதனால் கொஞ்சம் சுடுதண்ணியும் வந்து போடுற மாதிரி இருக்கா இந்த கிளைமேட்டுக்கு குளிக்கிறதுக்கு. அதனால தான் இண்டக்ஷனை வந்து இப்போ எடுத்து வச்சுருக்கோம். இல்லைன்னா இதுக்கு முன்னாடி இண்டக்ஷன் வந்து நான் பெரும்பாலும் யூஸ் பண்ண மாட்டேன், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதை வந்து மேலே தூக்கி வச்சுருந்தேன். இப்போ தான் வந்து ரீசெண்டாக எடுத்து போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது எல்லாத்தையுமே தொடச்சிட்டு அப்படியே டைனிங் டேபிளையும் ஃபுல்லாகவே தொடச்சிடலாம் அப்படின்ட்டு அதையும் வந்து தொடச்சி எடுத்தாச்சு. டைனிங் டேபிளையும் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கே வித்தியாசம் நல்லாவே தெரியும். சமைச்ச ஐட்டம் மட்டும்தான் அதில் வச்சுருப்பேன். பொங்கலுக்கு க்ளீன் பண்ணலாம்னு நினச்சேன். நான் போன விளாக்லேயே வந்து சொல்லியிருந்தேன், பொங்கலுக்கு இந்த வருஷம் எதுவுமே க்ளீன் பண்ண முடியலை என்னால். அதனால் வந்து கிடைக்கிற கேப்பில் கிச்சனை மட்டுமாவது அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு எனக்கு வந்து கொஞ்சம் டைம் கம்மியாக தான் இருந்ததுக்காட்டி நான் கிச்சனில் ஒவ்வொரு செல்ஃபாக வந்து துடைக்கலாம்னு நினச்சேன். ஆனால் ஃபுல் ஃபுல்லாக முடியலை. சரி, ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய இந்த செல்ஃபை மட்டுமாவது நம்ம, ஏன்னா இதில் உள்ள திங்ஸ் தான் நான் மேக்ஸிமம் சமையலுக்கு வந்து நான் எடுத்து யூஸ் பண்ணுவேன். சர்க்கரையாக இருக்கட்டும், உளுந்தம்பருப்பு, அதாவது பருப்பு வகைகள், டீ டீ போடுற ஐட்டம், மசாலா பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கபோர்டில் தான் இருக்கும். இந்த ப கபோர்டில் உள்ள பா பாக்ஸ் ஃபுல்லாகவே நான் டெய்லியே யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் அதில் உள்ள திங்ஸை ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு அப்படியே அது ஒரு ட்ரை ஈர டவலை வச்சு ஃபுல்லாக நல்லா வைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பாக்ஸை ஃபுல்லாக அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பாக்ஸையும் எடுத்து வைக்கும் போது கையோட அதையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக ஃபுல்லாக தொடச்சிட்டீங்கனாலே போதும், பார்க்குறதுக்கு பளபளன்னு இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். நம்ம ஃபுல்லாக எடுத்து போட்டு கழுவுறதுக்கு இப்போ டைம் இல்லைங்கிறதுனால நான் இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முதல்ல டைமும் இல்லை, இன்னொன்று பார்த்திங்கன்னா வெயிலும் அந்தளவுக்கு எங்கள் ஊரில் இல்லை. அதனாலேயே நான் வந்து இந்த மாதிரிக்கு வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லி இதை தான் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபுல்லாக என்னால் க்ளீன் பண்ண முடியலை அப்படின்னாலும் இந்த செல்ஃப் மட்டுமாவது க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லி இன்றைக்கி இதை மட்டும் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். பொங்கலுக்கு ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா வீடே தலைகீழ ஆன மாதிரி ஃபுல்லாக அள்ளி போட்டு மேலேருந்து லாஃப்ட்டில் உள்ள எல்லா திங்ஸையும் அள்ளி போட்டு தான் நாங்கள் க்ளீன் பண்ணுவோம். இந்த வருஷம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, எங்கள் மாமியார் கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால நாங்கள் அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் இழுத்துக்கலை. இந்த வேலையை மட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு, அதாவது ரெகுலராக பார்க்கக்கூடிய வீடு துடைக்கிறது, பெட்ஷீட் போடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு அதை மட்டும் தான் பார்த்துட்ருக்கோம். அதோட விசேஷங்களும் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வர்றதுனால இது வந்து மெயினாக பார்க்கக்கூடிய வேலை, அதனால அதை மட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வீடு துடைக்கிறதா இருக்கட்டும், விளக்கு விளக்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை வந்து நான் வந்து மிஸ் பண்ணாமல் அதை மட்டும் பார்த்துட்ருக்கேன். இது எல்லாம் கிச்சனில் கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே கையோட கூட்டி விட்டுலான்னு சொல்லிட்டு அந்த அந்த வேலையும் நான் முடிச்சுட்டேன். ஒட்டடை அடிக்கலாம்னு நினச்சிட்டு மேலே ஏறினேன். ஏன்னா என்னால் ஃபுல்லாக எட்டலை. அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சும்மா லைட்டாக தட்டிட்டு சரி சாட்டர்டே ஒரு வேளை லீவு தான் என் ஹஸ்பண்டுக்கு, ஒரு வேளை டைம் இருந்தால் அன்றைக்கி ஃபுல்லாகவே ஒட்டடை அடிக்க சொல்லலாம்னு ஒரு ஐடியாவில் தான் நான் வந்து பாதியோடு அடிச்சுட்டு அப்புறம் அடிக்கலை, அப்புறம் அப்படியே இறங்கிட்டேன். இறங்கிட்டு வீடை மட்டும் கூட்டி விட்டுலான்னு சொல்லி அதை மட்டும் கூட்டி விட்டு எடுத்தாச்சு. காய போட்டிருந்த துணியெல்லாம் இருந்தது, சரி அதையும் கையோடு எடுத்துகிட்டு வந்து மடித்து வச்சலாம்னு சொல்லி அதை தான் வந்து மடிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் Meeshoல ஆல்ரெடி வந்து Sensor light ஒன்று வாங்கியிருந்தேன்னு ஆல்ரெடி ஷார்ட்ஸில் வந்து போட்டிருந்துருப்பேன். அது லாங் வீடியோவில் என்னால் ஷேர் பண்ண முடியல. அந்த ஷார்ட்ஸில் போட்டிருந்ததை தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கபோர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உள்ளே நான் Sensor light தான் வந்து உள்ளே வச்சுருக்கேன். இது எதுக்கு அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிடுறேன். ஏன்னா இந்த கபோர்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஓரமாக இருக்கிறனால எனக்கு வந்து வெளிச்சம் அந்த இடத்துல கம்மியாக இருக்குது. உள்ளே என்ன திங்ஸ் இருக்குது எடுக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சுத்தமாக தெரியலை. அதனால நான் என்ன பண்ணேன், Meeshoல வந்து Sensor light தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதில் வந்து ஃபுல்லாக வந்து மேக்னெட் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து நம்ம தனியாக தான் இருக்கும், நம்ம தான் வந்து ஸ்டிக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு ஹோலும் இருக்கும், நம்ம எங்கேயும் ஹேங் பண்ணிக்கிறதுனால பண்ணிக்கலாம். இதில் ஆட் ஆஃப் ஆன் ஆட்டோ அப்படிங்கிற மூணு ஆப்ஷன் இருக்கும். நம்ம வந்து ஆட்டோ வச்சுட்டு அப்படியே வந்து அந்த மேக்னெட்டோட ஃபிட் பண்ணிட்டோம்னாக்க நம்மளுக்கு தேவையான சமயத்தில் அது வந்து ஆன் ஆயிரும். இந்த ரெண்டு இதில் வந்து ரெண்டு லைட்டு இருந்தது. இது இரநூத்தி நாற்பதோ என்னமோ அந்த சம்திங். அதோட கோடு வேணால் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது நல்ல யூஸ் தான் வந்து சொல்லுவேன். நான் வாங்கின வாங்கி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆகுது. ஆனால் இன்னுமே எனக்கு சார்ஜ் வந்து நல்லாவே நிற்கிது. இது சார்ஜ் போடுற மாதிரி உள்ளது தான். எனக்கு இந்த கபோர்டில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. ஒரு பர்ஸ் எடுக்கணும் இல்லை ஒரு ப்ளவுஸ் எடுக்கணும் அப்படின்னாலும் டக்குன்னு அந்த வெளிச்சத்தில் வந்து நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்குது, கரண்ட் இருந்தாலும் இல்லைனாலும். பொங்கலுக்கு மற்ற வேலை பார்க்க முடியலனாலும் பெட்ஷீட் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காய துவைச்சி காய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ஷீட்டை வந்து நான் வந்து வாஷிங் மிஷினில் போடலாம்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷினில் தான் வந்து போட்டுட்ருக்கேன். வெயில் வந்து அந்த அளவுக்கு இல்லை, இருந்தாலும் இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துடலாம் அப்படின்ட்டு நான் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். வாஷிங் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா என்னோடது ரெண்டு வாஷிங் மிஷின். ஒன்று வந்து இது வந்து எங்கள் மாமியாரோடது, இன்னொன்று வந்து என்னோடது. என்னோடதை பார்த்திங்கன்னா அந்த ரூமில் வந்து வச்சுருக்கேன். இங் இது வந்து எங்கள் மாமியாரோடது. ரெண்டு வாஷிங் மிஷின்லேயும் பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி நான் வந்து துணி வந்து போட்டுக்கிறது. இதுலேயும் அப்பப்போ போடுவேன், அதுலேயும் அப்பப்போ போட்டுக்கிறது. மெய்டு வருவான்னு சொல்லி பாத்திரம் எல்லாமே அள்ளி போட்டு அப்படியே கிடக்கு. அவங்க பன்னெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் வருவாங்க. அதனால் அப்படியே இருக்கட்டும்ன்ட்டு அதை போட்டுட்டு அப்படியே வந்து வீடை மாப் போட்டுடலாம்னு சொல்லிட்டு வீடு மாப் போட வந்தாச்சு. விளக்கு தான் விளக்கலாம்னு நினச்சேன். ஆக்சுவலாக அந்த பொங்கல் அடுத்த வாரம் வருது இல்லையா, அதாவது இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் பொங்கல் வருது. அதனால் அப்போ வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஏன்னா நியூ இயருக்கு தான் நான் விளக்கு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணேன். அதனால் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து பொங்கலுக்கு வந்து விளக்கிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் நான் இப்போ நியூ இயருக்கே விளக்குனேன். அதனால் வைகுண்ட ஏகாதசிக்கு சுத்தமாக என்னால் க்ளீன் பண்ண முடியலை. அதனால் வீடு மட்டுமாவது மாப் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு வீடு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து மாப் போட்டுக்கிட்டு இருக்கேன். வீடு துடைக்கிறதுக்கும் அதுக்கப்புறம் விளக்குறதுக்கு எல்லாத்துக்குமே மெய்டு வச்சிடலாம். வைக்கிறது பெருசு கிடையாது, நம்ம கொஞ்சம் சோம்பேறித்தனமாக ஆயிடுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அளவுக்கு கொஞ்சம் நீட்டாகவும் வந்து பண்ண மாட்டாங்க. எனக்கு ரெண்டு வேலைக்குமே ஆள் வைக்கிறதுங்கிறது சுத்தமாக பிடிக்காது. வீட்டில் இப்போதைக்கு மெய்டு வந்து தேவை, அதாவது பாத்திரம் விளக்குறதுக்கு வேணும் அப்படின்னு எல்லாரும் சொன்னதுனால தான் நான் வந்து வச்சுருக்கேன். வீடு துடைக்கிறது, அதுவும் இது நாங்கள் இருக்கிறதா ரொம்ப பெரிய வீடெல்லாம் கிடையாது.
ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு ரூமு தான். அதை வந்து துடைக்கிறதுக்கு மெய்டுக்கு வந்து பணம் கொடுக்குறத விட நம்மளும் துடைச்சா நம்மளுக்கு உடம்புக்கும் ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் நான் வந்து அந்த வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு வேலைக்கும் ஆள் வச்சுட்டா நம்மளோட உடம்பு தான் வந்து கண்டிஷன் மோசமாக ஆகிட்டே இருக்கும். அது என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்னங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் ஃபுல்லாகவே நல்லா துவைச்சி வந்துருச்சு. அதையும் காய போட்டுட்டு மிளகாத்தூளே சுத்தமாக தீந்துருச்சு. இப்போதைக்கு எங்கள் அண்ணிட்ட வாங்கி தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் வெயில் போடும் போது காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிளகாய் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை ஆஞ்சு வைக்கலாம்னு சொல்லி பாதி ஆஞ்சு வச்சுட்டு பாதி வந்து இருக்குது. இதுக்கிடையில் வந்து டீ போட்டு குடிச்சிடலாம்னு சொல்லி அடுப்பில் பாலை வச்சுட்டு விளக்கி வச்சுருந்த பாத்திரத்தெல்லாம் வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வந்து ஈவினிங் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே எடுத்தது. அது டீயை போட்டு குடிச்சா தான் எனக்கு அடுத்த வேலை ஓடும் அப்படிங்கிறக்காக அடுப்பில் பால் டீயை வந்து வச்சுட்டு அப்படியே பாத்திரத்தை ஃபுல்லாக கையோடு அடுக்கி வச்சிடலாம்னு சொல்லி அந்த இடத்த அந்தந்த இடத்துல வந்து நான் வந்து பாத்திரத்தை எடுத்து வச்சுட்ருக்கேன். பாத்திரம் விளக்குறதுக்கு மேடு வச்சாலும் அதை அள்ளி போடுறது நம்ம தான், திருப்பி அதை எடுத்து அடுக்கிறது நம்ம தான். இது எல்லாமே வந்து பெரிய வேலை எனக்கு தோணுது. சிங்கில் எடுத்து போட்டோமா, பாத்திரத்தை விளக்கணுமா, மறுநாள் எடுத்து வச்சோமாங்கிற மாதிரி இருக்கும் எனக்கு. அது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். இது வருவாங்க வருவாங்கன்னு நம்ம எடுத்து எடுத்து போட்டு அது அப்படின்னு நிறைய பாத்திரம் சேர்ந்த மாதிரி ஆயிடுது. வேறு வழி இல்லை, அவங்கள வச்சாச்சு. அவங்க விளக்கிட்டு போனதுக்கப்புறம் ஃபுல்லாக அப்படியே பாத்திரம்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே டீயை போட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்து குடிக்கலாம்னு சொல்லி டீ தான் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். பாப்பா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஸ்கூல்லேருந்து வந்துடுவா. அவளுக்கும் எனக்கும் டீ வந்து போட்டாச்சு. டீயெல்லாம் குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் இருந்தங்காட்டியும் கொஞ்சம் மிளகாய் வந்து ஆயாமல் இருந்தது, அதையும் க்ளீன் பண்ணி வச்சலாம்னு சொல்லி மிளகா ஃபுல்லாக ஆஞ்சி வச்சுட்டேன். இப்படி தான் இன்றைக்கி டே வந்து எனக்கு போச்சு. இந்த க்ளீனிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் கூட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நான் அடுத்து போடக்கூடிய வீடியோ வந்து பொங்கல் கழிச்சு தான் இருக்கும். அதனால் அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். பொங்கல் வச்சு எல்லோரும் சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுங்கள். அது வரைக்கும் பாய்.